அன்பான தோழிகளுக்கு அன்பு வணக்கம். எல்லாம் எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க நம்புறேன். ஆல் the best. நல்லா கண்டினியூஸாக இது போல் படிச்சுக்கிட்டே இருங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜியில் மிக முக்கியமான ஒரு 30 கொஸ்டின் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான ஃபஸ்ட் கொஸ்டின். தனிச்செறி உடைய தனிப்பட்ட பழக்கம் மற்றும் செல்வாக்கு என்பது. ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. ஃபைனலாக எத்தனை கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு பார்ப்போம். தனிச்செறிவுடைய தனிப்பட்ட பழக்கம் மற்றும் செல்வாக்கு என்பது மனதிறன், செயல்திறன், விருப்ப வேலை. மனதிறன், செயல்திறன், விருப்ப வேலை. உட்புற மற்றும் வெளிப்புற உடல் மாற்றங்கள் ஏற்படுவது எதன் வளர்ச்சி என அழைக்கப்படுகிறது? உட்புற மற்றும் வெளிப்புற உடல் மாற்றங்கள். உடல், பிசிக்கல். ஊக்குவித்தலின் மிக முக்கிய உத்தி. ஊக்குவித்தலோட முக்கியமான உத்தி என்னன்னு சொல்லுவாங்க? கவனம் மற்றும் விருப்பம். கவனம் மற்றும் விருப்பம். கல்வி உளவியல் என்பது கற்பித்தல் கற்றலுக்கான தொடர்பை வழங்கும் ஒரு வகை உளவியல் என கூறியவர் ஸ்கின்னர். ஒரு புலனறிவு வலு ஆனது எந்த ஒரு உண்மையான தூண்டல் புலனுணர்வு அடிப்படை அற்றது எனில் அது. ஆன்சர் தெரிஞ்சா? ஆன்சர் இல்பொருள் காட்சி. இரு காரணி கோட்பாட்டை முன்மொழித்தவர். இரு காரணி கோட்பாட்டை முன்மொழிந்தவர் ஸ்பியர்மன். ஸ்பியர்மன். சாதிக்கும் சமுதாயம் என்ற நூலை எழுதியவர் டேவிட் மெக் கெல்லன். உற்றுநோக்கல் கற்றலிலுள்ள 4 படிநிலைகளை கண்டறிந்தவர். உற்றுநோக்கல் கற்றலிலுள்ள 4 படிநிலைகள் பண்டூரா. பற்றாக்குறையான வேலைகள், வீட்டு வசதி அல்லது வளத்திற்கான குழுக்களுக்குள் ஏற்படும் டேஸ் அடிக்கடி விரோதங்கள் எழுகின்றன. எதனால? போட்டியால். போட்டியால்.
எந்த பருவத்தில் மேம்பாட்டில் தனிநபர் ஒரு வாக்கியத்தின் ஒரு சொல்லானது எவ்வகையாக செயல்படும் என்பதை பகுத்தாய்வும் திறன் பெறுகிறது? எந்த பருவத்தில்? குமர பருவம். நடத்தை வல்லுநர்கள் தவிர்த்த காரணி. நடத்தை வல்லுநர்கள் தவிர்த்த காரணி மரபு. நெக்ஸ்ட், ப்ரீராய்டு என்பவரின் கூற்றுப்படி ஒரு குழந்தையின் ஒழுக்க மேம்பாடு இந்த வயதில் முடிவடைகிறது. ஒழுக்க மேம்பாடு எந்த வயதில் முடிவடைகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. 6. பயம், கோபம் மற்றும் பொறாமை போன்ற மனவெழுச்சிகள் டேஸ் வகையை சார்ந்தது. பார்த்தோன்னுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த வகையை சார்ந்தது? எதிர்மறை மனவெழுச்சி. அன்பு பாசம்லாம் நேர்மறை மனவெழுச்சியில் சேர்ந்துரும். நெக்ஸ்ட் ஒன், மோசமான பொழுதுபோக்கு ஊடகம் நெறிபிறழ் நடத்தை குற்றத்திற்கு காரணமாகும். ஆன்சர் என்விரான்மெண்டல், சூழல். தேர்வுக்கு உட்படுபவர் எதன் மூலம் பயிற்சி செய்து பாடத்திருகு தீர்ப்பு காண்பார்? சாரி, தேர்வுக்கு உட்படுபவர் எதன் மூலம் முயற்சி செய்து படப்பு திருகு தீர்வு காண்பார்? பொருட்களை திரட்டுதல். பொருட்களை திரட்டுதல். மனித உடலானது எத்தனை வகை திரவங்களை கொண்டது என ஹிப்போகிரேட்டஸ் வரையறுக்கிறார்? 4. பியாஜே எளிதான நிகழ்ச்சிகளை டேஸ் எனவும் கடினமானவற்றை செயல்பாடுகள் என்றும் அழைக்கிறார். கடினமாக இருக்கிறத செயல்பாடுன்னு சொல்லிட்டாங்க. எளிமையாக இருக்கிறது என்னன்னு சொன்னாங்க? ஸ்கீமா. கோபத்தை ஆக்ரோஷமான நடவடிக்கைகளில் வெளிப்படுத்தும் போது டேஸ் சுரப்பியின் சுரப்பு அதிகரிக்கும். அட்ரினல்.
கற்றலின் உச்சநிலை எதுன்னு கேட்குறாங்க. கற்றலின் உச்சநிலை எது? காரணப்படுத்துதல். தனிநபருடைய சூழலுக்கான உறவில் தனிநபருடைய செயல்களை அறிவியல் பூர்வமாக படிப்பதே உளவியல் ஆகும் என கூறியவர் உட்வர்த் மற்றும் மார்க்யூஸ். முன்கூட்டி திட்டமிடல் இல்லாமலேயே எந்த வகை குழுவினர் ஒன்று சேர்வார்கள்? தடையில்லா குழு. வளர்ச்சிக்கு தூண்டுதலாக இருப்பது. வளர்ச்சிக்கு தூண்டுதலாக இருப்பது முதிர்ச்சி மற்றும் கற்றல். 30 முதல் 50 வரையிலான மாணவர்களுடைய ஒரு வகுப்பை ஆசிரியர் சந்திக்கும் போது மிகப்பெரிய வேறுபாட்டு வீச்சில் இருப்பது தனியாள், இண்டிவிஜுவல். தூண்டல் தேர்வை தீர்மானிக்கிறது. தூண்டல் தேர்வை தீர்மானிப்பது விருப்பம் மற்றும் மனப்பான்மை. விருப்பம் மற்றும் மனப்பான்மை. பயன்பாட்டு விதி மற்றும் பயன்படா விதியை ஒருங்கிணைக்க கிடைக்கும் விதி பயிற்சி விதி, தி லா ஆஃப் எக்ஸசைஸ். ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துவது இந்த தேர்வுக்கான உதாரணம். அளவுகோல் சார்ந்த. வகுப்பறைகளில் உள்ள மாணவர்களை காட்டிலும் மாணவிகள் அதிக பொறாமையுடன் இருக்கின்றன. ஏனெனில் எதனால? முன்னுரிமை அணுகுமுறை. ஒருவரின் சிக்கல் களைதல் நடத்தை எதை பொறுத்தது? மனநிலையை பொறுத்தது. வகுப்பறையில் நெறிபிறழ்வை தடுக்க ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க? எல்லா மாணவர்களிடமும் நேர்மறை மனப்பான்மையை வளர்த்தல். லாஸ்ட் ஒன், சிடுமுகம் அந்த ஆளுமை உடையவர்கள் எப்படி இருப்பாங்க?
மனவெழுச்சியில் பலவீனம், ஆனால் உடலளவில் பலம் உடையவர்கள். ஓகே, இன்றைக்கான வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். எத்தனை கொஷினுக்கு மறக்காமல் ஆன்சர் பண்ணியிருக்கீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. Okay, thank you.